வருஷம் வருஷம் விநாயகரை கரைக்கிறோம். ஏன் கரைக்கிறோம்னு நிறைய பேருக்கு தெரியுமா? உண்மையான ரீசன் இதுதான். விநாயகர் சிலைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து களிமண்ணால் செய்யக்கூடிய சிலை தான் விநாயகர் சிலை. அந்த களிமண்ணானது என்ன பண்ணும் அப்படின்னா, இவங்க ஆற்றில் வந்து கரைக்கிறனால அந்த நீர்நிலைகளுக்கு அடியில் போய் களிமண் வந்து நல்லா செட் ஆகிடும். அந்த நீர் அந்த செட் ஆகிற மட்டும் இல்லாமல் அந்த நீர் ஓடுற நீரை வந்து நல்லா உறிஞ்சி தன்மை வச்சுட்டு நிலத்தடி நீர் வந்து அவ்வளோவா வந்து வெளியில் எக்ஸ்போஸ் ஆகாமல் அது வந்து பிடிச்சி இருத்துக்கும். மேலே இருக்கிற ஈரப்பதத்தை பிடிச்சி அந்த நீர்நிலையை தக்க வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கொஸ்டின் வரலாம், ஏன் களிமண்ணை வந்து அன்னைக்கு சிலை வாங்கின அன்றைக்கி கரைச்சலாம், ஏன் மூணாவது நாள்? அதுலேயும் ஒரு ரீசன் இருக்குது. நீங்கள் இப்போ புதுசாக வாங்கக்கூடிய சிலை வந்து ஈரப்பதமாக இருக்கும். அதுக்கு ஆற்றுல விட்டிங்கன்னா அது உடனே வந்து கரைஞ்சி இதாகி போயிடும். இதுவே வந்து 3 நாள் கழித்து கரைக்கிறனால அந்த காஞ்ச மண் போய் கரெக்டாக போய் உட்காந்து அந்த நீர்கள்லாம் இழுத்துட்டு அந்த சாயிலில் போய் மேல் பரப்பில் கரெக்டாக உட்காந்துரும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தெரியாமல் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.